Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேசுவோம்னா, இளவரசனை உயிர் உயிருன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு. அந்த ஃப்ரெண்டு யாருன்னா அந்த பொய்காரன் கண்ணாடிக்காரன் தான். அந்த கண்ணாடிக்காரனை பற்றி இளவரசனை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த வியாபாரத்தில் வெற்றி அடிச்சுட்டு வந்துட்டுக்கிறாரு. ஏன்னா யூடியூப் சேனல் நல்லா ரன் பண்ணணும், சீக்கிரம் நூறு டாலர் எடுக்கணுமே, என்ன வழி? நாம் வீடியோ போட்டால் தான் இரநூறு முந்நூறு தான் போகுது. ஓ, நம்ம இளவரசனை பற்றியே நீ பேசி நாம் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணிடலாம். நானாவது ஒரு வீடியோ தான் போடுறேன் அவரை பற்றி விமர்சனம் பண்ணிவிட்டு. ஆனால் இந்த பொய்கார வாயை திறந்தால் பொய் தான், உண்மை எதுன்னு சொல்கிறதில்ல. அது என்ன பொய்னா, இளவரசன் சொன்னால் கேட்கலின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோவில் இளவரசனுக்கு ஃபோன் பண்ணேன். அவர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நீ நேரில் வாங்க, இதெல்லாம் ஃபோனில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. பெரிய சிதம்பரம் ரகசியம். அப்புறம் வீட்டுக்கு போனாராமா. வீட்டுக்கு போன கடைசியில் இளவரசர் சொல்கிறாரு, நான் என் குழந்தைய பார்க்க போனேன், அங்கே வந்து எனக்கு எங்கள் மனைவிக்கு சண்டை வந்துருச்சு, அந்த சண்டையில் நான் ஃபோனை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் இலவச ஃபோன் வாங்குறதுமே கொடுக்கறதுமே இது புதுசு இல்லை, மறுபடியும் மறுபடியும் வீடியோ போடுவார். ஆனால் இந்த பொய்காரன் சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் சிக்கன் எடுத்திருந்தோம், சாப்பிட போகலாங்கிற சமயத்தில் இளவரச கால் தடுக்கி கீழே விழுந்துட்டார், லைட்டாக மண்டை உடஞ்சிருச்சு. மண்டை உடஞ்சா ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்க, காரை பிடிச்சோ இல்லை ஆட்டோவை பிடிச்சோ கூட போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொய்காரன் என்ன சொல்கிறாருன்னா, ஆட்டோ தேடினுங்க, ஆட்டோ கிடைக்கலிங்க, ஒரு ஆட்டோ கூட இவருக்கு தெரியாதா? இல்லை கேட்குறேன். சரி, இளவரசன் வீட்டில் ஒரு கார் இருக்குது, அந்த கார் எடுத்துகிட்டு இவரே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி மறுபடியும் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு நீங்கள் கொண்டு வரலாமே. இது அப்பட்டமான பொய்ன்னு நல்லா தெரியுது. என்ன காரணம்னா, ஒரு ஃப்ரெண்டுனா நல்வழிப்படுத்தணும், அதை வச்சு அவங்க குடும்ப பிரச்சனையை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது. இந்த வியாபாரியே எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு நாற்பது வீடியோ எடுத்துக்கோங்க, இவரோட சேனலில் இளவரசனை பற்றியே தான் இருக்குது. இளவரசன் அங்கே போனாருங்க, இளவரசனுக்கு உடம்பு சரியில்லைங்க, இளவரசன் கூப்பிட்டாருங்க, இளவரசன் சாயந்தரம் வரேன்னு சொன்னாங்க. முழுக்க முழுக்க இளவரசனோட குடும்ப பிரச்சனை மையமாக வச்சுட்டு இந்த ஆள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ அவங்க மனைவியும் பார்க்கணும், அவங்க குடும்ப உறுப்பினரும் பார்க்கணும். இளவரசங்க அப்பா சமீபத்தில் ஒரு சொன்னார், நம்ம கூட நல்ல ஃப்ரெண்டு இருந்தால் நாம் வந்து எவ்வளவோ டெவலப் ஆகிடலாம், ஆனால் இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டு இருந்தால் இளவரசை எந்த காலத்துலையும் டெவலப் ஆக முடியாது. எதனால் இவர் சுயநலவாதினா, ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஏழு மாதத்துக்கு முன்னாடி இந்த பொய் கண்ணாடிக்காரனோட சேனலில் போய் பாருங்கள், இளவரசனை பற்றி வீடியோ போட்டிருப்பாங்க. பேரை சொல்லியிருக்க மாட்டார், அதான் ஹைலைட்டு. பேரை சொன்னால் தான் தெரியுமே எல்லாருக்குமே. பேரை சொல்லாமல் அவர் பேச்சே எல்லாம் கேட்கணும். நான் எனக்கு வெக்கமானம் இல்லையா, ஆனால் நான் வந்து விலகிட்டேன் அப்படிம்பாரு. ஆனால் பேரெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். அது அப்பட்டமான இளவரசனை பற்றி தான் பேசியிருப்பார். இப்போ வந்து நல்லவராட்ட வேஷம் போட்டார். நான் என் ஃப்ரெண்டுக்கு ஆதரவு வந்தால் உனக்கு என்னடான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். எவ்வளோ ஒரு சுயநலவாதி ஃப்ரெண்டுன்னு பாருங்க. ஒரு ஃப்ரெண்டுன்னு இருந்தால் அவருக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலுமே அவர் கூட போய் நிற்கணும். இல்லை அவங்க குடும்ப பிரச்சனை ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஒன்றா அவங்க வீட்டில் போய் பேசி தீர்த்து வைக்கணும். அதெல்லாம் தீர்த்து வைக்க மாட்டார். இலவச மனைவி இளவரசனை திட்டினாங்க, இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலிங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டு இருந்துச்சுன்னா இளவரசனுக்கு எப்பவுமே டெவலப்மெண்ட் கிடையாது. இளவரசங்க அப்பா சொன்ன மாதிரி நல்ல ஃப்ரெண்டு கூட வச்சுக்கணும். இந்த மாதிரி சுயநலவாதி வியாபாரி ஃப்ரெண்டை கூட வச்சுருந்தா இளவரசனுக்கு எப்பவுமே டெவலப்மெண்ட் கிடையாது. நீங்கள் என்னதான் ஒரு ஆளாக குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னால் அவர் கண்டிப்பாக குடிப்பார். என்ன காரணம்னா இளவரசனுக்கு என்ன நினப்புனா, ஓ நம்மளை இத்தனை பேர் குடிக்காத குடிக்காதீங்கிறாரு, நாம் திருப்பி இந்த மாதிரி குடிச்சிட்டு வீடியோ போட்டால் நம்மளுக்கு நல்ல வியூஸ் போகுது, அப்போ அதை வச்சு வியாபாரம் பண்ணலான்ட்டு இளவரசன் நினைக்கிறாரு. மொத்தத்தில் இளவரசன் கூட அவங்க மனைவியோ இல்லைன்னா அவங்க அம்மாவோ கூட போய் இருந்து நல்வழிப்படுத்தணும். இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டெல்லாம் தூக்கி வெளியே வீசணும். இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா இளவரசனுக்கு டெவலப்மெண்ட் ஆகாது. இவரோட வியாபாரத்தை கச்சிதமாக நடத்திட்டு இருக்கிறாரு. இளவரசன் வீட்டில் அதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இளவரசனோட குடும்ப பிரச்சனை மையமாக வச்சே இவரோட யூடியூப் சேனலில் பல வீடியோவில் சக்ஸஸ் ஆகிட்டு வர்றாரு. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இளவரசனுக்கு இப்போ தேவை கவுன்சிலிங். ஒன்றா மனைவி பண்ணணும், இல்லை அவங்க அம்மா பண்ணணும். இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டெல்லாம் இருந்துச்சுன்னா இளவரசனுக்கு டெவலப்மெண்ட்டே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார். என்ன வீடியோனா, இவர்கிட்ட காசு இல்லையாமா, அப்புறம் மனைவி கிட்ட போய் கேட்டு பார்க்கலான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது ஆல்ரெடி முதல்ல முதல்ல சொல்லி வச்சுட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. மக்கள்லாம் பார்த்து பரிதாபப்படணும். மனைவி வீட்டு காசு வாங்குறாரு. மனைவி வீட்டு இது மட்டும் கிடையாது, முழு காசு மனைவி வீட்டு தான் வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. என்ன காரணம்னா அப்பப்போ வேலைக்கு போவாட்டு போவார். அது எதுக்குன்னா யூடியூப்பில் மக்களை நம்ப வைக்கிறதுக்கு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஹாஸ்பிட்டலு அவங்களெல்லாம் அனுப்பிச்சுட்டு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுங்க அப்படிங்கிறாரு. ஆமாம், இவருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. பல கம்பெனி ஓனர்கள் இவர் கூப்பிட்டு ஆர்டர் முடிச்சு கொடு முடிச்சு கொடுன்னு சொல்கிறாரு. பேசுகிறாங்க வேறு பொய், அப்பட்டமான பொய். இந்த பொய்யை யாரை நம்ப வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இளவரசனை நல்வழிப்படுத்தோன்னா ஒன்றா அவங்க மனைவி இல்லை அவங்க அம்மானால தான் முடியும். அதை விட்டு போட்டு இந்த ஆளெல்லாம் எந்த இடத்துலையுமே இளவரசனை நல்வழிப்படுத்தவே மாட்டார். அவரோட காசை வாங்கி தின்னுட்டு ஜாலியாக ஆட்டம் தான் போடுவாரே தவிர இவர்கிட்ட இருந்து எந்த காசும் இளவரசன் செலவு பண்ண மாட்டார். இது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். நீ இலவச பேக்கரி போனாலும் சரி, ஹோட்டல் போனாலும் சரி, முழு காசு இலவசம் தான் கொடுக்குறாரு. இவர் எந்த இடத்துலையுமே காசு கொடுத்தது நான் பார்த்ததில்லை. ஆனால் வீடியோ மட்டும் போடுவார். இளவரசன் சொன்னால் கேட்கலிங்க, இளவரசனுக்கு நான் புத்திமதி சொன்னேங்க. என்ன புத்திமதி சொல்லியிருப்பார்? ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டார். போய் உட்காந்து ஜாலியாக அவரோட காசுலேயே வாங்கி சாப்பிட்டு ஆட்டம் போட்டிருப்பார். மொத்தத்தில் இவர் கூட வந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் போல் அப்பப்போ ஒரு வீடியோ போடுவார். இன்றைக்கி ஒரு வீடியோ போடுவார், நீங்கள் மத்தியானம் ஒரு வீடியோ போடுவார், சாயந்தரம் ஒரு வீடியோ போடுவார். இந்த மாதிரி ஒரு பொய்காரனை நான் பார்த்ததில்லை. மொத்தத்தில் இளவரசனுக்கு நல்ல நல்ல ஃப்ரெண்டு அமைஞ்சால் இலவச வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டு இருந்தால் இளவரசனுக்கு முன்னேற்றமே கிடையாது. அவங்க குடும்ப பிரச்சனையை யாராவது ஒருத்தர் தீர்த்து வைங்க.
யூடியூப்பே என்ன ஆகுது, யூடியூப் திறந்தால் இலவசனுக்கு அது பிரச்சனை இது பிரச்சனை இதுதான் நடந்துட்டு இருக்குது. மொத்தத்தில் ஒரு கணவன் மனைவி இருந்தால் சண்டை வரத்தான் செய்யுங்க. அதுவே யூடியூப்பை மையமாக வச்சு அதில் வந்து வருமானம் பார்க்குறதுல ஒரு அர்த்தம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்த கண்ணாடிக்காரனுக்கு நல்ல குளு குளுன்னு இருக்குங்க. இன்னொரு பத்து நாள் இலவசம் வீட்டில் சண்டை வந்தாலுமே இவனுக்கு ஜாலி தான். என்ன காரணம்னா, நம்ம தான் யூடியூப் ரன் பண்ணோணுமே, என்ன வீடியோ போட்டாலும் நம்மளுக்கு போக மாட்டேங்குது. இலவசனை பற்றி போட்டால் தான் நல்ல வீசு போகுது. உடனே சொல்லுவாங்க, நீ என்ன பண்ணியிருக்கிற? நான் இளவரசனை பற்றி விமர்சனம் தான் பண்ணுறேன், ஆனால் கூட கூடவே இருந்து அதையும் வந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாள் நான் கிடையாது. மொத்தத்தில் நல்ல நல்ல ஃப்ரெண்டு அமையணும், அப்போ தான் நாம் முன்னேற முடியும். உதாரணத்துக்கு குசேலன் படத்துலேயே ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பார். ஆனால் இந்த கண்ணாடிக்கார மாதிரி ஒரு வியாபாரி ஃப்ரெண்டெல்லாம் இலவசத்துக்கு இருந்தால் இலவசம் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் கிடையாது. மொத்தத்தில் அவங்க அம்மாவோ அவங்க மனைவியோ கூட போய் இருந்து கவனிங்க. இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டை வீட்டுக்குள்ளேயே அண்டை விட.